கைத்தறி சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் டிராபாக்ஸ் நெய்கிற நண்பர்கள் டிராபாக்ஸ் நாடா கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு எப்படி அமைப்பை செட் பண்ணலான்ட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே thugil video subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. டிராபாக்ஸ் நாடா கீழே விழாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி அட்டைப்பெட்டியை வச்சு கட்டிக்கலாம். அது எப்படின்னா, நம்ம மளிகை கடையில் வேஸ்ட்டாக கிடக்கும்ல, அந்த அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வந்து, அதாவது நீளம் வந்து பதினஞ்சு இன்ச்சு, அகலம் வந்து பன்னெண்டு இன்ச்சு, அதே மாதிரி உயரம் கீழேருந்து மேலே அதுவும் பன்னெண்டு இன்ச்சு வச்சு அட்டைப்பெட்டி செட் பண்ணிக்கங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி அந்த அட்டைப்பெட்டியை இந்த மாதிரி பைப் வச்சு கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக மேலே தூக்கி நட்டு போட்டு கட்டிக்கங்க. இங்கே வந்து இந்த தறியோட கால் இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலில் கயிறு போட்டு மேலே இங்கேயும் கட்டிக்கங்க. அடுத்து இந்த இடத்துல ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. இந்த ஓட்டை எதுக்குன்னா, நம்ம சீலை கரை பிடிக்கும் போது கம்பி ஏற்றுவோம்னா அந்த கம்பியை இந்த ஓட்டை வழியாக உள்ளே விட்டு ஏற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா ஓட்டை இல்லாட்டி கம்பி முட்டிக்கும், நம்மளுக்கு ஏற்ற முடியாது. அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே கயிறு போட்டு கட்டியிருக்கேன் நான், இங்கேயும் கீழேயும் கயிறு போட்டு கட்டியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு அலுமினியம் பைப் எங்கிட்ட வேஸ்ட்டாக கிடந்துச்சு, அதை வச்சு நட்டு போட்டு கீழே தாங்கி பிடிக்கிற மாதிரி கட்டியிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கமும் கட்டியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு நாடா கீழே விழுகாமல் இருக்கும், அட்டை கீழே போகாமல் இருக்கும். அதுக்காக கட்டியிருக்கேன். நம்ம இப்போ நெய்யும் போது நாடா வெளியே வந்துச்சுனாலும் இந்த அட்டைக்குள்ளே நின்றுக்கும். பார்த்தீங்கன்னா குத்து கீழே நின்றுக்கும், நம்மளுக்கு நாளி டேமேஜ் ஆகாது, நாளி முனை மங்காது, நெய்யறக்கும் நல்லா இருக்கும். அடிக்கடி நம்ம நாளி கீழே விழுந்துச்சுன்னு எடுத்து நேரம் வீணாக்க வேண்டியது இருக்காது. நான் வந்து இப்போ வந்து சிறகுக்கு மட்டும், அதான் முந்திக்கு மட்டும் தான் ட்ரா பாக்ஸ் பயன்படுத்துகிறேன். ஆனால் டர்னிங் ரகம் நெய்யறதுனால முந்திக்கு மட்டும் பயன்படுத்துகிறேன். இது ரெண்டு பக்கம் பயன்படுத்திக்கலாம். எனக்கு வந்து இடது பக்கம் மட்டும் நாடா கீழே விழுகிறதுனால இந்த பக்கம் வச்சுருக்கேன். அதே வலது பக்கம் ஃப்ரீயாக தான் விட்டுருக்கேன். அது வந்து அந்த பக்கம் செவுரு இருக்குது, அதில் அட்டையை வச்சு மறைச்சிருக்கேன். மேக்ஸிமம் எனக்கு அந்த பக்கம் விழுகிறது இல்லை. எந்த நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கமெண்ட்டு தான் என் சேனலை மேம்படுத்த உதவும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே thugil video subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். கைத்தறி ஆடைகளை பயன்படுத்தும் கைத்தறி நெசவுக்கு கரங்கொடுப்போம். நன்றி, வணக்கம்.